ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அதாவது மிட் நைட் Muthukumaran பார்த்தீங்கன்னா மாஸ்டர் மைண்ட் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கிளவராக திங்க் பண்ணுவார். கூட இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு கணக்கு வச்சுருப்பார். அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, எப்போ நம்மளுக்கு ஆப்பு வைப்பாங்கன்னு ஒரு தெரியும். ஸோ Jacqueline திடீர்னு வந்து இவ்வளோ நாள் பழகாமல் திடீர்னு ஒரு ஒன்றரை நாள் ஒன்றரை வாரம் வந்துட்டு நம்மக்கிட்ட பழகும் போதே அவருக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. இந்த பொண்ணு ஏதோ ஒரு ஆப்பு ரெடி பண்ணி வச்சிருக்கு, ஒன்று யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணும், கடைசி நேரத்தில் தேவைகள் எல்லாம் கசைக்கு புழிஞ்சு போட்டுரும். அதை இங்கே புட்டு புட்டு வைக்கிறார். ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா காலையில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து எல்லா உதவிகளையும் வாங்கிக்கிட்டு கல்லெல்லாம் சேகரித்ததுக்கப்புறமா ஒரு வலுவான நிலைக்கு வந்ததுக்கப்புறமா கைது விட்டாங்க. அதை இங்கே புட்டு புட்டு வைக்கிறார். ஜாக் வந்துட்டு நினச்சிருந்தா நம்மளை அசால்ட்டாக காப்பாற்றிருக்கலாம். ஆனால் அந்த பொண்ணுக்கு அந்த நினைப்பே கிடையாது கொஞ்சம் கூட. அதே மாதிரி காப்பாற்றுற மாதிரி வந்துட்டு கல்லை எடுத்துகிட்டு போய் அங்கே இங்கே வைக்கிதே தவிர நம்மளை காப்பாற்றவே வரல. ஆனால் ஒரு இடத்துல Pavithra வந்துட்டு அட்டாக் பண்ணிச்சு, அது நம்ம மாட்டுக்கிட்டே இல்லை, அது நல்லா தான் பண்ணிச்சு. அதே மாதிரி நம்ம வந்துட்டு அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணும்போது நான்லாம் ரெண்டு பேரை வந்து உருட்டி விட்டோம் அந்த பக்கம் இந்த பக்கம்னு. அதே மாதிரி நம்மளுக்கு அவங்க ஏதாவது பண்ணாங்களா கேட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ணல. அதுக்கு மேலே என்ன பண்ணாங்க, கல்லை எடுத்துகிட்டு போய், அதாவது நம்ம கிட்டேருந்து அவங்க கல்லை எடுத்துகிட்டு போகிறாங்க ரெட் டீமு, இவங்க ரெட் டீம்லேருந்து அவங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆக மொத்தம் அந்த கல் நம்ம கல். அவங்க ஆனால் ஃபுல்லாக கல் மேலேயே தான் கண்ணு இருந்துச்சு. நம்ம ஆனால் கல்லை எடுத்தோம், இவங்களை பாதுகாப்பில் தானே இருந்தோம். அதே மாதிரி ஒரு டைமு அந்த மேட்ச் முடிஞ்ச உடனே டக்குன்னு இவங்களா போயிட்டு ஒரு கல்லை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க அந்த ஜெஃப் டீம் கொடுக்குறாங்க. எப்படி அந்த டீமுக்குள்ளே கொடுத்து அவங்க வந்து நல்லெண்ணத்தை வந்து வளர்க்குறாங்களாம். எப்படி வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? இதில் இன்னொரு ஒரு காமெடி என்னன்னா, Ranjith நான் பார்க்குறேன், அந்த கோட்டைக்கு பிரச்சனையே கிடையாது, பாதுகாப்போடு இருக்கிற அந்த கோட்டைக்கு பாதுகாப்புக்காக நான் வேணும்ட்டு நிற்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே நின்றுட்டு இருக்காரு. இங்கே வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாமல். சரி விடுங்க, அதெல்லாம் விடுங்க. மொதல் வந்துட்டு நின்னீங்க, நான் அதெல்லாம் சொல்லலை, அதாவது நிறை குறை தான் இருந்துச்சு. ஆனால் ரெண்டாவது நிற்கிறதுக்காக வந்தீங்க, ஆனால் கடைசியில் வந்து ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி கைடிக்கிட்டீங்க. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, ஒரு அலையன்ஸ் போட்டிங்க, அது மாதிரி செய்யுங்க, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து வைக்கிறாரு. இது எங்கே போய் முடிய போய் தெரில. ஆனால் இன்னொரு ஒரு விஷயத்தை ரகசிய ஒரு இதுவும் வச்சுருக்காரு. இவங்க சப்போஸ் ஒத்துக்கலன்னா ஜெஃப்ரி டீம் கூட வந்துட்டு டைஅப் வைக்கலான்னு பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா ஜெஃப்ரியோட டீம் கூட டைஅப் வச்சு Jacqueline டீமை தூக்கணுன்றது என்னோட கருத்து. நல்லாயிருக்கும், செம்மையாக சூப்பராக இருக்கும், ஒரு ட்விஸ்ட்டாக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குது, உங்களோட கருத்து சொல்லுங்கள். பாய் நண்பர்களே, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த லைக் பட்டன் தட்டி விடுங்க. பாய்.